எனக்கு என்ன பயன்? எனக்கு என்ன பயன்? அன்பிய தலைவியாக இருந்து எனக்கு என்ன பயன்? என்ன கிடைத்து விட்டது? நான் சாமியாராகி 2 வருஷம் ஆச்சு, என்ன பயன்? என்ன கிடைத்து விட்டது? சிஸ்டர்ஸும் அப்படி நினைக்கலாம், ஏன் தான் சிஸ்டர்ஸ் ஆனோம், என்ன பயன்? படிப்பவர்களுக்கு கசப்பாக இருக்கும், ஏன் ஒவ்வொரு நாளும் ஸ்கூலு போய் என்ன பயன்? பெற்றோர்களாகிய உங்களுக்கும் என்ன பயன்? இவரை மனம் முடிந்ததற்கு, இவளை மனம் முடித்ததற்கு, இந்த பிள்ளைகளை பெற்று என்ன பயன்? கேள்வி கேட்டிருக்கீங்களா? நான் அடிக்கடி கேட்பேன். ஏனென்றால் இன்றைய நற்செய்தியில் கூறுவது போல, ஒன்றை துறந்து மற்றொன்றை சுமந்தால் மட்டுமே நமக்கு என்ன கிடைக்குமா? கைமாறு கிடைக்கும். எதை துறப்பது, எதை சுமப்பது? சொல்லுங்க பாப்போம் பிள்ளைகளா. இன்றைக்கு நற்செய்தியில இயேசு சொல்றாரு, ஒன்றை துறந்து மற்றொன்றை சுமந்து. இந்த ரெண்டையும் நாம செஞ்சா அவரவர் செயலுக்கேற்றவாறு கைமாறு கிடைக்கும். எல்லோரும் கேட்கக்கூடிய கேள்வி, நான் நல்லது செய்து இவரை திருமணம் முடிந்து அன்பிய தலைவியாக இருந்து ஒரு உயரிய நிலையடைந்து நல்லதுக்காக நீதிக்காக போராடி ஜெபித்து இவரோடு பழகி எனக்கு என்ன பயன்? அவர்களுக்கெல்லாம் இன்று இயேசு கூறும் நற்செய்தி எதுவை? எதை துறக்க வேண்டும், எதை சுமக்க வேண்டும்? என்னத்த? அப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். பிள்ளைகளா சொல்லுங்க, இன்றைக்கு நற்செய்தியில் என்னை பின் செல்ல வேண்டுமென்றால் எதை துறக்க வேண்டும், எதை சுமக்க வேண்டும்? என்னம்மா சொல்லுமா தங்கச்சி, நீதான் சொல்லு, நீதான் சொல்லு.
கை தட்டுங்கம்மா அந்த பிள்ளைக்கு. இப்படி கை காட்டி சொன்னாதான் சொல்லுவேலா? தன்னலம் துறக்க வேண்டும், சிலுவையை சுமக்க வேண்டும். அவ்வளவுதான். ஆங்கிலத்தில் கூறுவார்கள், நோ பெயின் நோ என்னது, நோ பெயின் நோ கெயின். சிலுவையின்றி மாற்று இல்லை, துன்பங்கள் இன்றி இன்பம் இல்லை. இதுதான் வாழ்க்கை. ஆகையால் நீங்களும் நானும் ஒரு அன்பிய தலைவியாக, நாம் ஒரு குருவாக இருக்க வேண்டும் என்றால் தன்னலம் துறக்க வேண்டும். காலையில் 5:30க்கு எந்திக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. ஆமாம் இல்லையா? உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் 4 மணிக்கே எந்திக்கணும், கஷ்டம்தான். ஆனால் என்னுடைய நலனுக்காக அல்ல, பிறருடைய நலனுக்காக நான் எந்திரிச்சு தான் ஆகணும். இங்கே இருக்கக்கூடிய சிலர் அன்பிய தலைவியாக இருக்கலாம். எப்பொழுதும் இந்த காது சின்ன வயசுல இருந்தே கேட்டிருக்கு, ஏ வா ஏ வா ஏ கவரு ஏ காலாண்டரு, வீடு வீடா அலைஞ்சி முடியல சாமி. உங்களுக்கும் எனக்கும் என்ன கைமாறு? சில நேரம் நானும் நினைப்பதுண்டு, ச்சே ஏன் தான் சாமியார் ஆனமோ, நானும் சுயநலமாக இருந்து ஒரு பொண்டாட்டி 2 குழந்தைனும் சந்தோஷமா இருந்திருக்கலாமே. ஏன் பொது நலன்னு வந்து ஏச்சி பேச்சு தான் மிச்சம். 50 பேர் நல்லா சொன்னால் 50 பேர் தீமையாக தான் சொல்லுவோம். நீங்கள் அக்கறைக்கு இக்கரை பச்சை, நீங்கள் நினைப்பீங்க சாமியாராக இருக்கலாமோ சிஸ்டராக இருக்கலாமோ, இவரை மனமுடிந்து எனக்கு என்ன பயன், இவர் எனக்கு சுமையாகத்தான் இருக்கிறார்கள், பிள்ளைகள் எனக்கு சுமையாகத்தான் இருக்கிறார்கள். இயேசுவில் அன்பின் சொந்தங்களை, எந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், குருத்துவ வாழ்க்கையோ அர்ப்பணிப்பான வாழ்க்கையோ கல்யாண வாழ்க்கையோ திருமண வாழ்க்கையோ, எல்லாவற்றிலும் சுயநலம் இல்லாது சிலுவைகளும் சுமைகளும் துன்பங்களும் இருந்தால் மட்டும்தான், அதனால் தான் நோ பெயின் நோ கெயின். வழியின்றி வழிகள் பிறக்காது, இன்பங்கள் இன்றி துன்பங்கள் இன்றி இன்பங்களை நம்மால் உண்மையாக ரசிக்க முடியாது, ருசிக்க முடியாது. அதனால் தான் இன்றைய நாளில் புனித பெனடிக்டா தெரேசா கூறுவார், சிகரத்தை அடைய வேண்டுமென்றால், ஒருவர் உயரிய இலக்கை அடைய வேண்டுமென்றால் துன்பங்கள் தாண்டி, தடைகளை தாண்டி சென்றால் மட்டுமே அந்த இன்பத்தை அடைய முடியும். சில நேரம் பிள்ளைகள் சொல்லுவாங்க இல்லையா, கஷ்டமாக இருக்கு படிப்பு, அப்படிதானே? கஷ்டமாக இருக்கா? இப்போ இன்னைக்கே நேற்று கொடுத்த அடிக்கு தான் கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கு. நேற்று கொடுத்த அடிக்கு நிறைய முகங்களை பார்க்குறேன், கண்ணீர் வடித்த முகங்கள். கஷ்டம்தான். காலையில் திருப்பலிக்கு வருவது என்றால் கஷ்டம்தான். நான் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்ஷன் கொடுத்தேன், கஷ்டப்பட வேண்டாமா, ஒரு ஆப்ஷன் இருக்கு. பார சபையில் காலையில் பூசை இல்லையா? பார சபையில் காலைல பூசை இல்லை, என்ன செஞ்சிருங்க? சபையில் சேர்ந்துருங்க. திருப்பலிக்கு வரவில்லை என்றால் யாரும் அடிக்க மாட்டார்கள். வலி இல்லை, வேதனை இல்லை, நல்லா 6 மணி வரை தூங்கலாம். டீச்சர்ஸும் இங்கே பாருங்க, நேற்று தான் சொல்லிட்டு வந்தேன், ஒரே ஒரு டீச்சர் மட்டும் இருக்காங்க அவங்கவுங்க பாட்டு கிளாஸில். ஒரு டீச்சர் இல்லை. இந்த மாணவர்களை பார்க்க, மாணவர்களை கூறி என்ன பயன்? திருப்பலிக்கு வந்தால் எனக்கு என்னதான் பயன் என்று நினைப்பவர்கள் மத்தியில் இத்தனை பேர் தினமும் பார்த்த முகத்தையே நான் பல மாதங்களாக பார்த்து வருகிறேன். உண்மையிலேயுமே உங்களுக்கும் எனக்கும் என்ன பயன் என்று கூறினால் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பரிசு தர போகிறதில்ல. டெய்லி பூசைக்கு வந்தவங்களுக்கு நான் சாமியார் ஆயிட்டனால எனக்கும் 5 பவுனில் நீங்கள் போட போகிறதும் இல்லை. அவரவர் செயலுக்கு அவரவர் கைமாறு பெறுவார். என்ன கைமாறு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் ஒருவன் தன் உலகத்தையே ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பாரானில் என்ன பயன்? சரியா? குடும்பத்தில், வீட்டில், ஊரில், வேலை செய்யக்கூடிய இடத்தில், பணி செய்யக்கூடிய இடத்தில் நாங்களோ நீங்களோ எனக்கு என்ன பயன் என்று கேட்டீர்களானால் அதற்கு பதில் நம்ம ஆன்மாவை ஒரு ஒருத்தரும் காப்பாற்றிக்கிறணும். அதை பரிசுத்தமாக நாம் விண்ணுலகிற்கு இட்டு செல்ல சிலுவையை சுமப்பவர்களாக, தன்னலம் துறப்பவர்களாக இணைந்து இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.